Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம ஆதிவராகி யூடியூப் சேனல். வராகி அன்னையோட அருள் பரிபூரணமாய் எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு நவம்பர் மாசம் இருபத்தி மூணாம் தேதி சனிக்கிழமை, கால பைரவ அஷ்டமி. இந்த நாள் நமக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான சேர்க்கைகள் கொண்ட அதிசக்தி வாய்ந்த நாளா இருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பான நாள்ல இன்னைக்கு நைட்டுக்குள்ள ஒரே ஒரு எலுமிச்சம்பழத்தை மட்டும் இப்ப நான் சொல்ற முறைப்படி உங்க தலைய சுத்தி நீங்க தூக்கி போட்டாலே போதும். நிச்சயமா நாளைக்கு விடியக்கூடிய பொழுதுல உங்க தலையெழுத்தே மாறும்னு சொல்லலாம். நம்ம தலையெழுத்த மாற்றி அமைக்கக்கூடிய அற்புதமான நாளா இந்த நாள் நமக்கு அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட நாள்ல நமக்கு இருக்கக்கூடிய தீராத கஷ்டமும் கடன் பிரச்சனையும் நோயும் தீர்றதுக்கு நாம செய்ய வேண்டிய அந்த சக்தி வாய்ந்த பரிகாரம் என்னன்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு நமக்கு தேய்பிறை அஷ்டமி திதி இருக்கு. இந்த தேய்பிறை அஷ்டமி திதி கால பைரவரோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். கார்த்திகை மாசத்துல வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி திதியில தான் பைரவர் அவதரிச்சாரு. அதனால இந்த நாளை கால பைரவ அஷ்டமி, அப்படி இல்லைன்னா பைரவர் ஜெயந்தின்னு கூட நாம சொல்லலாம். சிவபெருமானோட ருத்ர வடிவம் தான் இந்த பைரவர். அது மட்டும் இல்லாம சனி பகவானுடைய குரு தான் இந்த பைரவர். அந்த வகையில சனி பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த சனிக்கிழமை நாள்ல வரக்கூடிய இந்த பைரவ அஷ்டமி நமக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்புன்னே சொல்லலாம். இந்த மாதிரியான சேர்க்கை எல்லா வருஷமும் நமக்கு வராது. இது மட்டும் இல்லாம இந்த நாள்ல இன்னும் ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சேர்க்கை இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு அஞ்சு எட்டு இந்த நம்பரோட சேர்க்கை நமக்கு இருக்கு. அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய எட்டாவது திதி தான் இந்த அஷ்டமி திதி. அடுத்ததா இன்னைக்கு சனிக்கிழமை, சனி பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். சனி பகவானுக்குரிய நம்பர்னு பாத்தீங்கன்னா எட்டு. இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதுல இருக்கக்கூடிய ரெண்டு ரெண்டு நாலு இதை ஆட் பண்ணாலும் நமக்கு எட்டுங்கிற நம்பர் தான் வரும். இன்னைக்கு நமக்கு கார்த்திகை மாசம், தமிழ் மாசத்துல வரக்கூடிய எட்டாவது மாசம் தான் இந்த கார்த்திகை மாசம். அடுத்ததா இன்னைக்கு தமிழ் தேதி கார்த்திகை மாசம் எட்டாம் தேதி. அந்த வகையில அஞ்சு எட்டுங்கிற நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட அமைப்பு அடுத்த முன்னூத்தி அறுபது வருடங்களுக்கு பிறகுதான் நமக்கு வரும்னு சொல்லி சொல்றாங்க. அதனால இந்த நாளை யாருமே தவற விடாதீங்க. உங்களால முடிஞ்ச எளிமையான ஏதாவது ஒரு வழிபாடையோ பரிகாரத்தையோ நீங்க செய்யும் போது நிச்சயமா உங்க வாழ்க்கையில அற்புதமான மாற்றங்கள் ஏற்படும்னே சொல்லலாம். ஏன்னா காலத்தால ஏற்படக்கூடிய தோஷங்களை நீக்கக்கூடியவர் தான் கால பைரவர். நம்ம சேனல்ல இந்த நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரங்களை பத்தி ஏற்கனவே வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இன்னைக்கு காலபைரவ அஷ்டமி இருக்கக்கூடிய இந்த நாள்ல ஒரு டம்ளர் தண்ணீரும் எட்டு மிளகும் இருந்தாலே போதும்.
என்ன செஞ்சாலும் தீராத கஷ்டங்கள் உங்களுக்கு இருக்குன்னா இந்த தண்ணீர் பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா கஷ்டமும் அலறி அடிச்சு ஓடும்னே சொல்லலாம். அடுத்ததா இந்த எட்டுங்கிற நம்பர் பாத்தீங்கன்னா லா ஆஃப் அட்ராக்ஷன் படி நல்ல ஒரு வளங்களை செல்வத்தை நமக்கு ஈர்த்து கொடுக்கக்கூடிய நம்பர். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஸ்ட்ராங்கான ஒரு நம்பர்னே சொல்லலாம். அந்த வகையில இந்த அஞ்சு எட்டுங்கிற சேர்க்கை இருக்கக்கூடிய இந்த நாள்ல எட்டு வார்த்தைய எட்டு நிமிஷங்களுக்கு மட்டும் நீங்க சொன்னாலே போதும். எட்டு திக்குல இருந்தும் பணம் உங்களை தேடி வரும். கோடி ரூபாய் கடன் பிரச்சனை உங்களுக்கு இருந்தாலும் அந்த கடனும் படிப்படியா குறைய ஆரம்பிக்கும்னு சொல்லி பண வசியத்துக்கான இன்னொரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அடுத்ததா பாத்தீங்கன்னா நேத்து வெள்ளிக்கிழமை நாள்லயே இந்த அஷ்டமி திதி நமக்கு ஆரம்பமாகிருச்சு. அந்த வகையில நேத்து நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி தலகாணி கடியில மிளக வச்சு தூங்கக்கூடிய ஒரு பரிகாரம் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். உதவி செய்யறதுக்கு யாருமே இல்லைன்னு சொல்லி கவலைப்படுறவங்க தவறாம இந்த மிளகு பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. இந்த பரிகாரம் நேத்து மட்டும் இல்லாம இன்னைக்கு நைட்டு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி தலகாணி கடியிலையும் வச்சு தூங்கலாம். இப்படி மூன்று பரிகாரங்களை நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இந்த மூணு வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லையும் மேல ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. சரி, இப்போ இந்த பதிவுல நாம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா நமக்கு இருக்கக்கூடிய தீராத கடன் பிரச்சனை, தீராத நோய்கள், தீராத கஷ்டம், இப்படி உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாத்தையும் தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் நாம தெரிஞ்சுக்க போறோம். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நாம தெரிஞ்சுக்க போறோம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் செய்யலாம். இன்னைக்கு நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்துதான் செய்யணும். எனக்கு தலையெழுத்தே சரியில்லைன்னு சொல்லி நிறைய பேர் வருத்தப்படுறீங்க. இப்படி இருக்கிறவங்க எல்லாருமே தவறாம இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. அடுத்ததா இந்த பரிகாரத்தை குறிப்பிட்ட ஒரு கஷ்டம் தீரணுங்கிறதுக்காக நீங்க செய்ய வேண்டாம். பொதுவா நீங்களும் உங்க குடும்பத்துல இருக்கிறவங்களும் நல்ல ஆரோக்கியத்தோடையும் செல்வ வளத்தோடையும் நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கை வாழறதுக்கு இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. இந்த கஷ்டங்கள் எல்லாமே ஏதாவது ஒரு கெட்ட சக்திகள் மூலமாவோ தோஷங்கள் மூலமாவோ தான் வந்திருக்கும். இப்படிப்பட்ட தோஷத்தையும் கெட்ட சக்திகளையும் நீக்கக்கூடிய பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதனால இந்த பரிகாரத்தை எல்லாருமே செய்யுங்க. ஏன்னா இன்னைக்கு எல்லாருக்கும் ஏதாவது ஒரு கஷ்டம் ஏதோ ஒரு வகையில இருந்துகிட்டே தான் இருக்கு. ஒண்ணு மாத்தி ஒண்ணு வந்துகிட்டே தான் இருக்கு. அதனால இந்த அதிசக்தி வாய்ந்த நாளை தவற விடாம இந்த எளிமையான பரிகாரத்தை இன்னைக்கு நைட்டு நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் நமக்கு தேவைப்படும். கருப்பு புள்ளிகள் இல்லாத மஞ்சள் நிறத்துல இருக்கக்கூடிய எலுமிச்சம்பழமா பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த எலுமிச்சம்பழத்தை ராஜகனி தேவகனின்னு சொல்லுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த எலுமிச்சம்பழம் இன்னைக்கு கடைக்கு போய் புதுசா வாங்கிட்டு வந்து இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த எலுமிச்சம்பழம் மரத்துல இருந்து பறிச்சதுக்கு அப்புறமா கூட இதுக்கு உயிர் சக்தி இருக்கிறதா சொல்லுவாங்க.
அடுத்ததா நமக்கு தேவைப்படக்கூடிய பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட்டை இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. கல்லுப்பு பயன்படுத்துறது உங்க விருப்பம் தான், மத்தபடி டேபிள் சால்ட் இருந்தாலே போதுமானது. அடுத்ததா நமக்கு ஒரு சின்ன பேப்பர் தேவைப்படும். நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய எலுமிச்சம்பழம் சைஸுக்கு சின்னதா ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. இந்த பேப்பர்ல எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, ball point pen இப்படி எதை வேணாலும் நீங்க பயன்படுத்திக்கலாம். நமக்கு ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா பிளாக் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, இந்த ரெண்டு கலர்ல எதை வேணாலும் இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்போ இந்த பரிகாரத்தை நீங்க எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். சரி, இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிக்கோங்க. இப்போ நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பர்ல இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய ப்ரொடெக்ஷனுக்கான சிம்பலை வரைஞ்சுக்கோங்க. இந்த சிம்பலை அந்த பேப்பர்ல வரைஞ்சதுக்கு அப்புறமா எலுமிச்சம் பழத்தை நாலா கட் பண்ணிக்கோங்க. நாலு துண்டா தனியா கட் பண்ணக்கூடாது. அந்த எலுமிச்சம் பழத்தோட அடிபாகம் ஒன்னா ஒட்டி இருக்கணும். மேல் பாகத்துல மட்டும் நீங்க நாலா கட் பண்ணிக்கோங்க. இப்படி கட் பண்ணதுக்கு அப்புறமா அந்த பேப்பர்ல நீங்க வரைஞ்சு வச்சிருக்கக்கூடிய சிம்பலை இந்த எலுமிச்சம் பழத்துக்கு உள் பக்கத்துல வச்சுட்டு இதுக்கு மேல ஒரு ஸ்பூன் அப்படி இல்லைன்னா அரை ஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட்டை சேர்த்துட்டு இந்த எலுமிச்சம் பழத்தை ஒன்னா மூடி, அதாவது நீங்க எலுமிச்சம் பழத்தை கட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய இடத்துலதான் இந்த பேப்பரை உள்ள வச்சிருப்பீங்க. அதே மாதிரி அந்த பேப்பருக்கு மேல அரை ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டை போட்டதுக்கு அப்புறம் இந்த எலுமிச்சம் பழத்தை ஒன்னா சேர்த்து உங்க கையில பிடிச்சுக்கோங்க. இப்போ உங்க வீட்டுல இருக்கிறவங்கள ஹால்ல கிழக்கு பார்த்து ஈஸ்ட் டைரக்ஷனை ஃபேஸ் பண்ணி வந்து உட்கார சொல்லி சொல்லுங்க. இப்படி உட்கார்ந்ததுக்கு அப்புறமா இந்த எலுமிச்சம்பழத்தை உங்க கையில வச்சுக்கிட்டு உங்க குலதெய்வத்தையும் கால பைரவரையும் நினைச்சு மனசுக்குள்ள பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இந்த எலுமிச்சம்பழத்தை வச்சு உங்க வீட்டுல இருக்கிறவங்க தலைய நீங்க சுத்துங்க. இடது பக்கத்துல இருந்து வலது பக்கமா மூன்று முறையும், வலது பக்கத்துல இருந்து இடது பக்கமா மூன்று முறையும் சுத்துனதுக்கு அப்புறமா மேல இருந்து கீழே ஏத்தி இறக்குங்க. இந்த மாதிரி மூன்று முறை செஞ்சதுக்கு அப்புறமா உங்க வீட்டுல இருக்கிறவங்க எல்லாரையும் எந்திரிச்சு கை காலை உதற சொல்லிட்டு அவங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அவங்க வேலையை பார்க்க சொல்லி நீங்க சொல்லுங்க. அடுத்ததா அதே எலுமிச்சம்பழத்தை பயன்படுத்தி நீங்க உங்களுக்கு நீங்களே சுத்தி போட்டுக்கோங்க. இப்படி சுத்தினதுக்கு அப்புறமா இந்த எலுமிச்சம்பழத்தை உடனடியா கால்படாத இடத்துல நீங்க தூக்கி போட்டுருங்க. அதுல இருக்கக்கூடிய பேப்பரை எடுக்கணுங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது. அப்படியே நீங்க கால்படாத இடத்துல ஓரமா தூக்கி போட்டுருங்க. இப்படி ராத்திரி நேரத்துல உங்களால தூக்கி போட முடியலன்னா இந்த எலுமிச்சம்பழத்தை ஒரு பேப்பர்ல சுருட்டி இந்த பேப்பரை நிலைவாசல் கதவுக்கு வெளிப்பக்கத்துல வச்சுட்டு மறுநாள் காலையில எந்திரிச்சு இந்த எலுமிச்சம்பழத்தை அந்த பேப்பரோட சேர்த்து நீங்க கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த நாள்லயே தூக்கி போடுறதுக்கு பாருங்க.
இந்த நாள் நமக்கு ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த நாளா இருக்கு. இப்படிப்பட்ட நாள்ல எலுமிச்சம் பழத்தை வச்சு செய்யக்கூடிய இந்த பரிகாரம் நிச்சயமா உங்க குடும்பத்துல நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்க தலையெழுத்தை மாற்றி அமைக்கக்கூடிய இந்த நாளை தவற விடாதீங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நம்ம சந்திக்கலாம். நன்றி.